இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். என்ன இது கிறிஸ்பியாக ஒரு சூப்பராக ஒரு சிப்ஸ்ன்னு பார்க்குறீங்களா? நம்ம பலாக்கொட்டையில் பண்ணது தான். ଆଉ ପଣସ ମଞ୍ଜିରେ ଏତେ ବଢ଼ିଆ ଚିପ୍ସ କରିପାରିବ ବା ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ସେ ପିଲାମାନଙ୍କୁ ଲେସ୍ ବାହାର ଜିନିଷ କିଣିବା ପାଇଁ, ଚିପ୍ସ ସବୁ କିଣିବା ପାଇଁ ଆଭଏଡ଼ କରିପାରିବ। ଖାଲି କଞ୍ଚା ପଣସ ମଞ୍ଜିର ବଢ଼ିଆ ଗୋଟେ ଜିନିଷ ଚିପ୍ସ। ଏବେ ସ୍କୁଲ ସବୁ ଷ୍ଟାର୍ଟ ହେଉଛି ନା, ପିଲାମାନଙ୍କୁ ସ୍ନାକ୍ସ ବି କରିକି ଦେଇପାରିବ। ଟିକେ ବଡ଼ ବଡ଼ ପଣସ ମଞ୍ଜି ନା କଞ୍ଚା ପଣସ ମଞ୍ଜି ଖାଲି ସେ ଚୋପା ଛାଡ଼ିକି ଆମେ ଚିପ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। பலாக்காய் வந்து நிறைய பசங்களுக்கு இப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. பலாக்கொட்டையில் வந்துட்டு நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது. பசங்களுக்கு வந்து நார்மலாக லேஸு மற்ற ஸ்வீட்ஸ் எல்லாம் சிப்ஸ் பாக்கெட்டெல்லாம் நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறோம். இப்போ சீசன் வந்து பலாப்பழம் வந்து மார்க்கெட்டில் நிறையவே கிடைக்குது. அது ஒரு அஞ்சாறு பலா கொட்டை இருந்தாவே போதும், அழகாக ஒரு சிப்ஸ் பண்ணலாம் பசங்களுக்கு கிறிஸ்பியாக குர்குரே மாதிரி. ஸ்கூல் போகும்போது பசங்க ஸ்நாக்ஸ் கூட எடுத்துன்னு போகலாம். அது கொஞ்சமாக காய வச்சுட்டு இல்லை பச்சையாக இருக்கும் போது அதோட தோல் வந்து நம்ம கத்திலேயே வச்சு எடுத்துடலாம். பலாக்கொட்டையை இது மாதிரி தோல் எடுத்துட்டு நீங்கள் தே சீவு சிப்ஸ் எல்லாம் வாழைக்காய் சீவுறது இருக்குல்ல, அதை வச்சே தான் நான் சீவிருக்கேன். புதுசாக ஒரு ட்ரை பண்ணலாம் பசங்களுக்கு. என் பொண்ணு வந்து பாயில் பண்ணால் என் பையன் சாப்பிட்ருவான் பலாக்கொட்டையை, பொண்ணு சாப்பிட மாட்டா. அவளை எப்படியாவது சாப்பிட வைக்கணும். எப்போ பாரு உருளைக்கிழங்கு சிப்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பலாக்கொட்டையில் வந்து சிப்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள், நல்லா இருக்கும் இந்த பலாக்கொட்டை. ஒரு அஞ்சாறு பலாக்கொட்டையிலே ஒரு ஃபுல் பவுலில் சிப்ஸ் வந்து பசங்களுக்கு பண்ணலாம். ஈஸியானது. கொஞ்சம் டைம் எடுக்கிறது எதுனா அந்த தோல் எடுக்கிற பார்ட் மட்டும் தான். அதை நம்ம செஞ்சுட்டோம்னாவே நம்ம பசங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு சிப்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். சரி, எப்போ ஒரு உருளைக்கிழங்குல வந்து சிப்ஸ் பண்ண போனேன். அப்போ பார்த்துட்டு என் பையன் வந்துட்டு பலாக்காய் வந்து அவன் பாயில் பண்ணி சாப்பிடுவான். ஏன் இதில் சிப்ஸ் பண்ணி பொண்ணு கொடுக்கக்கூடாது, அவள் சின்ன பொண்ணு தான், செவன் இயர்ஸ், அவளுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லதுதானே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வாழைக்காய் சீவுறது தான். நான் தோல் எடுத்துட்டு என்ன பண்ணேன், இது கை கட்டாகாம இருக்கிறதுக்கு அதில் வந்துட்டு மேலே ஒரு கிரிப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை வச்சுட்டு நான் சீவ ஆரம்பிச்சோடனே சரி ஒன்று ட்ரை பண்ணுவோம் எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணும்போது இந்த வீடியோவோ அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு சரி நல்லா இருந்தால் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தோல் வந்து கத்திலேயே இதை மாதிரி எடுத்துடலாம். எடுத்துட்டு கரெக்டாக அந்த கிரிப்பர் வச்சு சீவுனீங்களன்னாவே இந்த பலாக்கொட்டையோடது வந்து நல்லா திக்காக வராமல் தின் தின்னாக தான் வருது, லேஸ் மாதிரி. ஆனால் பெருசு பெருசாக இல்லாமல் மீடியமாக இருக்கும் நம்ம பலாக்கொட்டையோட சைஸ்க்கு. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டு, நம்ப மாட்டீங்க நீங்கள். என் பசங்க வந்து ஒரு தட்டு வரைக்கும் ஒரு அஞ்சு ஒரு பத்து பலாக்கொட்டை தான் நான் சீவிருப்பேன். பத்து பலாக்கொட்டையில் ஒரு ஃபுல் பவுல் வந்த மாதிரி வந்தது. ரெண்டு பசங்களும் ரசம் வச்சுட்டு கொடுத்தா அழகாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுறோம்னா சின்ன பசங்களுக்கு ஒவ்வொரு வாட்டி பண்ணி கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ଖାଲି ଟେନ୍ ମଞ୍ଜିନା ସେ ଚୋପା ଛାଡ଼ିକି କଞ୍ଚାନା ଏମିତି ସେ କଦଳୀ ନା ଆଳୁ ସବ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା, କଟ୍ କରିବା, ଚାପରରେ ମୁଁ କଟ୍ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରିଥିଲି। ଏତେ ବଢ଼ିଆ ଚିପ୍ସ ଟାଇପ୍ର ଲେସ୍ରେ ଆସିଲା। ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରୁଛି, କେମିତି ରହିବ ପିଲାମାନଙ୍କୁ ଟ୍ରାଏ। କ'ଣ ପାଇଁ ନା ମଞ୍ଜିରେ ବେଶୀ ବଡ଼ ଭିଟାମିନ୍ ସବୁ ଅଛି। ଆଉ ପୁଅ ନା ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଖାଇଦେବ, ତରକାରୀରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଝିଅ ଖାଇବ ନାହିଁ। ଠିକ୍ ଅଛି, ସବୁ ବଡ଼ ଆଳୁର କ'ଣ ପାଇଁ ଚିପ୍ସ କରିବ, ଆମ ପଣସ ମଞ୍ଜିର ବି ଚିପ୍ସ ଟ୍ରାଏ କରିବ କହିକି ମୁଁ ଟ୍ରାଏ କରିଥିଲି। ମିନିମମ୍ ଟେନ୍ ମଞ୍ଜିରେ ଏତେ ବଢ଼ିଆ ଫୁଲ୍ ବାଉଲ୍ ଚିପ୍ସ ଆସିଲା। ଚିପ୍ସ ଆସିଲା ଟାଇମ୍ରେ ବି ପିଲାମାନଙ୍କୁ ରସମ କରିକି ଭାତ ସାଙ୍ଗରେ ଏଇଠି ସାଇଡ୍ ଡିଶ୍ ମୁଁ ଦେଇଦେଲେ ନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଖତମ ହୋଇଗଲା। ଏତେ ଭେରାଇଟି, ଏତେ କ୍ରିସ୍ପି ଟେଷ୍ଟ ବି। ସ୍ନାକ୍ସ ବି ଆମେ ବେଶୀ ଫ୍ରି ଟାଇମ୍ରେ ଏମିତି ଫୁଲ୍ କ୍ଲିନ୍ କରିକି କଟ୍ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ, ଚାପରରେ କଟ୍ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଫ୍ରିଜରେ ଷ୍ଟୋର୍ କରିକି ରଖିପାରିବ। କେବେ କେବେ ପିଲାମାନଙ୍କୁ ଚିପ୍ସ ଦରକାର ଟାଇମ୍ରେ ନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିକି ଟିକେ ଲୁଣ ରାଗ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ଦେବ। ଭେରାଇଟିରେ ପଣସ ମଞ୍ଜିରେ ଗୋଟେ ଚିପ୍ସ ଖାଇବା ପାଇଁ ମିଳିବ। ପିଲାମାନଙ୍କୁ எப்பவுமே உருளைக்கிழங்கு சாப்பிடாம இன்கேஸ் வெயிட் லாஸ், சின்ன ரொம்ப வெயிட்டாக குண்டா இருக்கிற பசங்களுக்கு வந்து நம்ம ஒரு சிப்ஸ் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சோம்னா இந்த பலாக்கொட்டை சிப்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். எப்போ பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு கூட டைம் இருக்கும்போது ஒரு பத்து பலாக்கொட்டையில இவ்வளோ சிப்ஸ் வந்தது. நல்லா அதை சீவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணலாம். இது உள்ள உப்பு காரம் போடுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் காரம் மட்டும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ଏଇଟା ରାଗ ପାଇଁ ନା ଟିକେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ୱାଟର ନା ପାଣିରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଲୁଣ, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ରାଗ ପାଉଡର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ତେଲ ନା ନର୍ମାଲ ତେଲ ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି। ବେଶୀ ଗରମ କରିକି ତେଲ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଫାଷ୍ଟ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଗରମ, ତାପରେ ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। எண்ணெய் ரொம்ப காஞ்சிட்ட உடனே போட வேணாம். இந்த மீடியமாக எண்ணெய் காஞ்சிட்ட உடனே போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டிங்களானாவே அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப திக்கு திக்காக இருக்காது. நம்ம மரவள்ளி கிழங்கு இது அந்த திக்னஸ் இருக்கும். கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்களன்னா அந்த சிப்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக கட்டாகி வந்தது. நான் சும்மா ஒன்று ட்ரை பண்ணலான்னு போயிட்டு பார்த்தா ஒரு பவுல் ஃபுல்லாக பண்ணேன்.
ଲୁବୁନଟା କୁଣ୍ଡିକି ନେଇକି ଆସ ଖାଇବା ପାଇଁ।
சரி எப்படி இருக்கு, பசங்க சாப்பிட்லன்னா பரவாயில்ல நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ண வேணாம், ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிப்ஸ் வந்து நான் இப்போ நிறைய பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேன். என் பொண்ணு ஸ்கூலுக்கு போகும்போது வந்து ஒரு நாள் எப்பாவது ஒரு நாள் வந்து ஸ்நாக்ஸ் வேணும்னா கண்டிப்பாக இது ஃப்ரை பண்ணி கொடுப்பேன் நான். கடையில் வாங்குற சிப்ஸை விட உருளைக்கிழங்கு ப்ளஸ் இந்த பலாக்காய் கொட்டையோட சிப்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்படியே எண்ணெய் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரைன் பண்ணுற மாதிரி வச்சுட்டேன். ஏன்னா தண்ணியோட போட்டு வேக வைக்கிற மாதிரி இல்லாமல் சிப்ஸ் மாதிரி இருக்கணும்ன்ட்டு. இது நான் சீவுன உடனே தான் போடுறேன். போட்டுட்டு தண்ணியில் ஒரு வாட்டி அலசிட்டு ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக அது வந்த உடனே நம்ம உப்பும் ம காரத்துக்காக போட்டு வச்சுக்க மிளகாத்தூளும் போட்டுட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியில் இது பண்ணாவே போதும். உப்பு காரம் கரெக்டாக ஆயிடுது.
ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଏଇଟା ନା ସେ ଚାପର କଟ୍ କରିଲା ପରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ତେଲରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ପତଳା ପତଳା ଅଛି। ଗୋଟେ ଟାଇମ୍ ୱାଶ୍ କରିକି ଫୁଲ୍ ପାଣି ସବୁ ଡ୍ରେନ୍ କରିବା ପାଇଁ ରଖିଦେଲି ମୁଁ। ନାଇଁ ତ ଆମେ କଟ୍ କରିବା ପାଇଁ ବି ପଣସ ମଞ୍ଜି ନା ଗୋଟେ ଟାଇମ୍ ୱାଶ୍ କରିକି ତାପରେ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ବି ଠିକ୍ ରହିବ। ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ କେମିତି ରହିବ କହିକି ଗୋଟେ ଟାଇମ୍ ଧୋଇକି ଫୁଲ୍ ଡ୍ରାୟରରେ ଟୁ ମିନିଟ୍ସ ରଖିଦେଲି। ବେଶୀ ଟାଇମ୍ ପାଣି କରାରେ କିଛି ରଖିବ ନାହିଁ, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ଇନ୍ କେସ୍ ଟାଇମ୍ ମିଳିବା ଟାଇମ୍ରେ ପଣସ ମଞ୍ଜି ବେଶୀ ମିଳିବ ଜାଗାରେ ଆପଣ ଆପଣମାନେ ଅଛି ନା, ଏମିତି ଗୋଟେ ବଢ଼ିଆ ଫ୍ରାଏ କରିକି ଛୋଟ ପିଲାମାନଙ୍କୁ ଦିଅନ୍ତୁ। ବାକି ସବୁ ଚିପ୍ସ ଦେବା ପାଇଁ ଦୋକାନରେ ଚିପ୍ସ ନା ଦରକାର ନାହିଁ କହିକି ଏ ଚିପ୍ସ ଆଉଥରେ କରିକି ଦିଅ କହିବ ପିଲାମାନେ। ଏତେ କ୍ରିସ୍ପି, ଏତେ ଟେଷ୍ଟି ବି ଅଛି। ଆଉ ବେଶୀ କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ହବ ଟାଇମ୍ରେ ଆମେ ଲୁଣ ଅଲରେଡ଼ି ରାଗ ମିକ୍ସ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ ପାଣି ଏ ତେଲ ପାଣି ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଚେକ୍ କରିକି କ'ଣ କ'ଣ ପ୍ଲସ୍ ମାଇନସ୍ ସବୁ କହୁଛି। କିଛି ମାଇନସ୍ ନାହିଁ, ପ୍ଲସ୍ ସବୁ ପ୍ଲସ୍। ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଏତେ ବଢ଼ିଆ ଚିପ୍ସ ଆସିଲା। ଗୋଟେ ଫୁଲ୍ ପ୍ଲେଟ୍ରେ ମୁଁ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି। ମୋ ପାଇଁ ବି ଟେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ମୋର ପିଲାମାନେ ରଖିନାହାନ୍ତି। ବଢ଼ିଆ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଖାଇଥିଲା ଆଉ ବଢ଼ିଆ ଅଛି। ଆଉଥରେ ଆମକୁ କରିକି ଏଇଟା ଡବାରେ ପ୍ୟାକ୍ କରିକି ରଖିଦିଅ, ସ୍କୁଲ ଯିବା ଟାଇମ୍ରେ ବି ନେଇକି ଯିବ କହୁଛନ୍ତି। ଆଉ ଆଳୁ ସବୁବେଳେ ଦେବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, କଦଳୀ ଦେବା ପାଇଁ ଦରକାର। ପଣସ ମଞ୍ଜି ବଢ଼ିଆ ଅଛି ଚିପ୍ସ, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଷ୍ଟୋର କରିକି ରଖିପାରିବ ଏଇଟା। சரி, நான் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறேன், இரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லிட்டு பசங்களுக்கு பண்ணேன். நான் ஃப்ரை பண்ணும் போதே பசங்க வந்துட்டு நல்லா இருக்கு, ஒன்று கூட டேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. என் பையன் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் ஒருத்தன் படிக்கிறான், ஒருத்தன் வந்துட்டு பொண்ணு வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். நம்ம அந்த எண்ணெயில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி, உப்பு ப்ளஸ் மிளகாத்தூள் போட்டிருந்தேன். அதை வந்துட்டு அந்த சிப்ஸ் கூட சேர்த்துடலாம். அந்த தண்ணி சேர்த்த உடனேவே அந்த சிப்ஸோட கலர் வந்து நம்ம கடையில் வாங்குற அந்த லேஸோட சிப்ஸ் கலர் வந்துடும். ପାଣି என்ன ମିକ୍ସ କରିକି ଟିକେ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ରାଗ ଲୁଣ ନା କରେକ୍ଟରେ ସେ ଭିତରେ ଅଛି। நம்ம உப்பு காரம் போட்ட தண்ணியை மிக்ஸ் பண்ணிட்டு ஹையில் வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளவே அந்த பலாக்கொட்டையோட சிப்ஸ் வந்து கரெக்டாக நம்ம கடையில் வாங்குற சிப்ஸோட கலர் மாதிரியே வந்துடும் டேஸ்ட்டு. உடனே வந்துட்டு நான் இந்த டைமில் வந்துட்டு நம்ம எடுத்துடணும். நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது வந்து இப்போ இந்த டைமில் எடுக்கும்போது நம்ம எடுத்த உடனே கலர் வந்து இன்னும் கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகிடும். அதுக்காக ஒயிட்டாக கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும்போதே எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நான் போட்டுட்டு எடுத்தாச்சு. செகண்ட் போடும்போது வந்து கரெக்டாக தெரிஞ்சிச்சு கொஞ்சம் முன்னாடியே எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக அதே மாதிரி முன்னாடியே எடுத்துட்டேன். ஆனால் பசங்க ஒன்று டேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இது நமக்கு ஒரு வாட்டி அந்த சீவுற தோல் எடுக்கிற டைம் இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் நிறையவே சீவி வச்சுட்டு ஃப்ரை பண்ணிட்டு ஹேர் டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கூட ஃப்ரிட்ஜில் வெளியே வச்சாவே பசங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
டைமும் வந்து ரொம்ப கம்மி, ஒரு சிப்ஸ் ஃப்ரை பண்ணுற டைமு சின்ன பசங்களுக்கு. அந்த பலாக்கொட்டை வந்துட்டு எப்பவுமே எனக்கு வந்து பலாப்பழம் வந்து ஊர்லேருந்து எடுத்துன்னு வரும்போது அந்த கொட்டை வந்து நான் எடுத்துன்னு வருவேன், ஏதாவது வேற எதெல்லாம் குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி வந்து ஒரு ரெண்டு பலாக்காய் வந்து வாங்கின்னு வந்தோம். ரெண்டுமே ஒரு மாதிரி அழுகிட்ட மாதிரி ஆயிடுச்சு. சரி அந்த பலா கொட்டை மட்டுமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்களும் இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்றதுக்காக சரி நம்ம இப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தான் இந்த பலாக்கொட்டை சிப்ஸ். சும்மா யூடியூப்ல சொல்றாங்க ஏதோ ஒன்று ட்ரை பண்றாங்க அப்படின்றதுக்காக நான் அப்டேட் பண்றது இல்லை. என்னோட சமையல் குக்கிங்ல அந்த டிஷ் நல்லா இருந்தா மட்டும்தான் என்னோட சேனல்ல நான் அப்டேட் பண்ணுவேன். அது ஓகேவா இருந்தா கூட நான் அப்டேட் பண்ண மாட்டேன். அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தா. செம்ம சூப்பர்வான சிப்ஸ் பாருங்க, கிறிஸ்பியா கையில எடுக்கும் போதே ஃபுல்லா டக்குன்னு உடையிற மாதிரி, வாயில சாப்பிடும் போதும் நல்லா குறு கருக்கு முறுக்குன்னு சவுண்டும் வருது. நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, பசங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது சிப்ஸு. ஒரு புது விஷயமான ஒரு சிப்ஸ் வந்து நம்ம பசங்களுக்கு எப்பவுமே கிறிஸ்பியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த பலாக்கொட்டையோட சிப்ஸ் வந்து ரொம்ப சூப்பரான டேஸ்டியாக இருந்தது. ଆପଣ ମାନେ ବି ଏତେ କ୍ରିସ୍ପି ଖାଇବା ଟାଇମ୍ରେ କୁରକୁରେ ଟାଇପ୍ର ସାଉଣ୍ଡ ବି ଆସୁଛି। ଆପଣମାନେ ବି ଆମ ଓଡ଼ିଶାର ପଣସ ସବୁବେଳେ ମଞ୍ଜି ବେଶୀ ମିଳିବ, ଟିକେ ଟାଇମ୍ ବେଶୀ ଏକ୍ସଟ୍ରା ଟାଇମ୍ ନାହିଁ, ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ବଢ଼ିଆ ହେଲ୍ଥିଆ ଗୋଟେ ଚିପ୍ସ କରିକି ଦେଇପାରିବ। ଏତେ କ୍ରିସ୍ପି ଅଛି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବି। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ ପଣସ ମଞ୍ଜିର ଚିପ୍ସ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। செம்ம சூப்பரான பலாக்கொட்டை சிப்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா என்னோட வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.